அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்டில் சண்முகம் நல்லா வாதாடி இருக்காங்க. இதை பார்த்த ஜட்ஜே பார்த்து பாராட்டுறாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் சூப்பராக வாதாடி நிரபராதியை ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ரெண்டு பேருமே வக்கீலுக்கு படிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி கேஸெல்லாம் ரொம்ப நாள் இழுத்துட்டே இருக்காது. எவ்வளவு சுலபமாக இந்த கேஸை முடிச்சிருக்கீங்க, உன்னை நாங்கள் பாராட்டுறேங்கிறாங்க நீதிபதி நளினி. ஏம்மா நீ டாக்டராங்கிறாங்க பரணி, ஆமாங்கிறாங்க. சரி வாழ்த்துக்கள். நீதி நியாயம் தர்மம் தான் என்றைக்குமே ஜெயிக்கும். இதிலிருந்து தப்பு செஞ்சவங்க யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நீதிபதி அங்கிருந்து போகிறாங்க. இந்த பக்கம் சிவனாண்டி, சே இவன் முன்னாடி இப்படி தோத்து போயிட்டுமே, அதுவும் வைஜெயந்தி மேடத்தை பேச்சை கேட்டு இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறோமேன்னு நினைக்கிறாங்க சிவனாண்டி. இந்த பக்கம் வைஜெயந்தி, இதை பாருடா சண்முகம், இது முடிவுன்னு நினைச்சிடாத, இதுமே தான் உனக்கு ஆரம்பம்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு போறாங்க. அட போதுவாமா அப்படின்னு சொல்லி வீரா கையில விலங்கு போட்டு இழுத்துட்டு போறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி குருவை இழுத்துக்கிட்டு போறாங்க.
அறி
அறிவழகன் நிரபராதின்னு விடுவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு தான் உங்களை அறிவழகனை அனுப்பி வைப்போம்னு மூப்பனார் அண்ணாச்சி சொல்றாங்க. இதை கேட்ட சண்முகம் பரணி எல்லாரும் சரிங்க, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிருங்க, கையோட நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அறிவழகன்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அப்போ ரத்னாவுக்கு அளவு தளவில்லாத சந்தோஷத்தில் இருக்கிறத பார்த்த சண்முகம், என்னடா ரத்னாக்கு நிறைஞ்ச சந்தோஷமான்னு கேட்குறாங்க.
உனா
அண்ணன் என்னன்னே இப்படி சொல்கிற, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை தெரியுமா, ஆனால் நீ வாதாடி ஜெயிச்சிருக்கீங்கிறதுல எங்களுக்கு எவ்வளவு பெருமை எவ்வளவு சந்தோஷங்கிறாங்க ரத்னா. இதை கேட்ட எசக்கியும், அண்ணே ஆமாண்ணே, பழங்காலத்து வக்கீல் எல்லாமே தலையில முக்காட்டை போட்டுட்டு போறாங்க, இதுலயும் அங்க மூணு பெருச்சாளி தலையில முக்காட்டு போட்டுக்கிட்டு போகுது பாருன்னு, யார் கண்ணுலையும் படாம போறதா நினைச்சுக்கிட்டு போறாங்க, என்ன அந்த பெருச்சாலியை பிடிக்கலாமாங்கிறாங்க எசக்கி. இல்லை ஆமா, உடம்பு சைஸு எல்லாம் பார்த்தா ஆமா பார்த்த முகமாட்டவே தெரியுதேங்கிறாங்க. அட ஆமாண்ணே, முக்காட்டை போட்டுக்கிட்டு போறதை பார்த்தா தெரியலையா, தோத்து போய் ஒளிஞ்சுக்கிட்டு போறாரேன்னு சொல்லி கேவலமா பேசிட்டு இருக்கும்போது அப்ப சவுந்தரபாண்டி, யாரடா தோத்து போனா, யாரடா கேவலப்பட்டவங்க, நான் யார் தெரியுமா, முன்னாள் தர்மகர்த்தா அப்படி இப்படின்னு பீச்சிக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. அட போது வாமாம்னாரே, இந்த கேஸுக்கு நீங்கள் தான் முக்கியமான எங்களுக்கு ஆதார் கார்டு, நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் ஜெயிச்சிருக்க முடியாதுன்னு சவுந்தரபாண்டியை பார்த்து சொல்கிறாங்க சண்முகம். எதை கேட்ட சவுந்தரபாண்டி, எது நானா அப்படின்னு கேட்கவும், அட ஆமாம் மாமனாரே, உங்களை வச்சு தானே நாங்கள் முதல் காயினை நிறுத்தணும், அதாவது முருகர் சிலையை உங்களை வச்சு தானே வைஜெயந்தி கிட்ட கொடுத்தோம், இல்லைன்னா அந்த வைஜெயந்தி நாங்கள் கொடுத்துருந்தா வாங்கியிருக்குமா, சந்தேகமெல்லாம் பட்டிருக்கோம், உங்களை நம்பி அந்த வைஜெயந்தி வாங்கிட்டு போய் எப்படியோ எல்லா உண்மையும் தான் வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு அறிவழகன் நிரபராதின்னு நாங்கள் நிரூபித்து வெளியில் கூட்டிகிட்டு வரோங்கிறாங்க சண்முகம். இதுக்கு காரணம் நான் தானா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி மறுபடியும் முக்காட்டை போட்டுட்டு, சேச்சே இனி இந்த வைஜெயந்தி முன்னாடி நம்ம நேரில் நிற்க கூட முடியாது, முருகர் சிலையை நான் தானே வற்புறுத்தி அந்த வைஜெயந்திக்கு கொடுத்தேன், அந்த அம்மா வரலன்னு சொன்ன அம்மாவை கோயிலுக்கு வர வச்சு முருகர் சிலையை கொடுத்து அனுப்பி வச்சது நான் தான், சண்முகத்தோட பேச்சை கேட்டு தான் நான் கொடுத்ததா நினச்சி அந்த அம்மா நம்மளை கீழே கீழேன்னு கிழிச்சு புழிஞ்சு எடுத்துருவா, இப்போ வரைக்கும் அந்த அம்மாவை போய் பார்க்காம இருக்கிறதே நல்லது, அக்கா வாக்கா இப்படியே நம்ம நேர் வீட்டுக்கு போயிடலாங்கிறாங்க.
முருக
ஏய் சவுந்தரம், நல்ல வேலை அந்த முருகர் சிலை மேலே நம்ம ஆசைப்பட்டு அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிருந்தா நம்மளும் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி நம்ம வாயாலேயே நாமளே மாட்டியிருந்திருப்போம், ஆனால் ஏதோ தப்பிச்சோம் போ, அந்த வைஜெயந்தி கொண்டு போய் அவ வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்து இப்படி வசமா மாட்டிக்கிட்டாலே தப்பிச்சோண்டா சவுந்தரம், பாவா இப்பவே போயிடலாம், யார் கண்ணிலையும் பட வேண்டாம், நம்ம போறதே நல்லது, வீட்டுக்கு போகலான்னு சவுந்தரபாண்டி பாண்டியம்மா சனியன் மூணு பேரும் அங்கிருந்து போறாங்க. அறிவழகனுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சதும் சண்முகத்தோட அனுப்பி வைக்கிறாங்க. சண்முகம் பரணி அறிவழகன் ரத்னா எல்லாருமே வீட்டுக்கு வராங்க.
வந்ததும் அறிவழகனை நீ குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுன்னு சொல்றாங்க. அறிவழகன் குளிச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேங்கிறாங்க. நான் போய் எங்கள் அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க அறிவழகன்.
அப்படிங்க
அவங்க அம்மா அப்பாவை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் அறிவழகனோட அம்மாவும் அப்பாவும் சண்முகத்தை பார்த்து பேசுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. சண்முகம் அறிவழகனோட அப்பா அம்மாவை பார்த்து என்ன இப்போ சந்தோஷமா, அவங்க பையன் நிரபராதின்னு தெரிஞ்சு போச்சு, அவன் எந்த தப்புமே செய்யலைன்னு தெரிஞ்சிருச்சல்ல, நீமே நீங்கள் சந்தோஷமா இருக்கலாங்கிறாங்க. சரி சண்முகம், நாங்கள் ரத்னாவை கூட்டிகிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கோங்கிறாங்க. அப்படியா, சந்தோஷமா கூட்டிகிட்டு போங்க, அதனால என்ன, அறிவழகனும் ரத்னாவும் சந்தோஷமா வாழணும்னு தானே என்னோட ஆசைங்கிறாங்க சண்முகம். ரத்னா இவங்க எல்லாத்துக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி சந்தோஷமா குடிச்சிட்டு என்ன ரத்னா என்ன ரத்னா, அறிவழகனுக்கும் உனக்கு இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இனிமேல் சந்தோஷமா வாழணும், அதுதான் எங்களுக்கும் முக்கியங்கிறாங்க.
எல்லாரும்
எல்லாரும் கூடி சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, சண்முகம் நான் ஒன்று கேட்பேன், நீ மறுக்க கூடாதுங்கிறாங்க. என்ன கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் செய்யறேங்கிறாங்க சண்முகம். அறிவழகனுக்கிட்டையும் ரத்னா கிட்டையும் கேட்காமலே நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அதுக்கு நீ சம்மதிக்கணுங்கிறாங்க. என் பையனும் மருமகளும் கல்யாணமான கையோட இவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகிட்டாங்க, இதுக்கப்புறமா இவங்க கஷ்டப்படுறதை நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது, எங்களுக்கும் ஒரே பையன், அவனை எங்கள் கண்ணு முன்னாடியே வச்சு பார்த்துக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் சண்முகம். மகனும் மருமகளும் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறோம். இந்த ஊர்ல இருந்தா அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக வாழ முடியாது, அதனால நாங்கள் எங்கள் ஊருக்கே கூட்டிகிட்டு போலாங்கிறாங்க.
இந்த வை
வைஜெயந்தினால பட்ட கஷ்டமெல்லாம் போதும், வெங்கடேஷும் இதே ஊர்ல தான் இருக்கான், திரும்பவும் அவன் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களும் ரெண்டு பேரும் பழசெல்லாம் நினைச்சு நிம்மதியாக வாழவும் முடியாது. இவங்களோட நிம்மதியை காரணம் காட்டி தான் நாங்கள் எங்கள் ஊருக்கே போகலான்னு இருக்கோம். எங்கள் ஊர்லேயும் விவசாயமெல்லாம் இருக்கு, ரொம்ப அதிக வசதி இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் காடு தோட்டம் இருக்கு, அதை நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு நாங்கள் போய் ஊர்லேயே இருந்துக்கலாம்னு நினைக்கிறோம்.
நம்
கூடவே அறிவழகனையும் ரத்னாவையும் எங்கள் ஊருக்கே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கோம் சண்முகங்கிறாங்க. அவங்க வேலை பார்க்கறது இங்கே தானே, வேலையெல்லாம் விட்டுட்டு எப்படி அங்கே வருவாங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். அதனால தான் சொல்கிறேன், நான் ராஜினாமா லெட்டர் எழுதி கொடுத்துருடா அறிவுன்னு சொல்லிட்டேன். அறிவும் சரின்னு சொல்லிடுவான். ரத்னாவையும் ஸ்கூலை விட்டு நிறுத்திடுங்க, அவங்களையும் ராஜினாமா பண்ண சொல்லிடு. இந்த வேலை இல்லைன்னா என்ன, வேலையே வேண்டாம், வேலையை விட்டுட்டு நம்ம ஊரில் இருக்கிற விவசாயத்தை கவனிச்சோம்னாவே எங்களுக்கு போதும். அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்கன்னா அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அறிவழகனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இப்படி ஒரு முடிவு வந்து சொல்லுவாங்கன்னு ரத்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்துன்னு வேற கூப்பிடுறாங்களே, அறிவழகனோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் இப்போ பிரித்து கூட்டிகிட்டு போகிற மாதிரியெல்லாம் இருக்குது. அண்ணனை விட்டு போகவும் முடியாது, கூடவே இந்த வேலையும் என்னால் விட முடியாது, அறிவழகன் என்ன முடிவு சொல்ல போறாருன்னு தெரியலையே அப்படின்னு ரத்னா பயந்துட்டு இருக்கிறாங்க. ரத்னாவுக்கு இதுல இஷ்டம் இல்லைங்கிறத பரணி புரிஞ்சுக்கிட்டாங்க. பரணி சண்முகத்தை பாக்குறாங்க. சண்முகம் என்ன பதில் சொல்றதுனே தெரியலையே அப்படின்னு பரணியை பாக்குறாங்க. பரணி கஞ்சாடை பண்ணி கூட்டிட்டு போய் தனியா பேசுறாங்க. இதை பாருடா சண்முகம், ரத்னாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காகத்தான் நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டோம், இப்ப கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலனும் கிடைச்சிருச்சு. இப்போ அறிவழகன் பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு வெளியில வந்துட்டாரு. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு தான் நம்மளும் ஆசைப்பட்டோம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு வேலையை விட்டே கூட்டிட்டு போறேன்னு சொல்றது நம்மளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குற விஷயமா தான் இருக்கு. இதுக்கு நீ என்ன முடிவு சொல்லலான்னு இருக்கேன்னு கேக்குறாங்க. அதுக்கு சண்முகம் சொல்றாங்க, என்னல பரணி நீ இப்படி கேக்குற, ரத்னாவுக்கு தானே இந்த டீச்சர் வேலைன்னா உயிரா நினைச்சா, அவளுக்காகத்தானே இந்த பள்ளிக்கூடத்தையே நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அவளோட லட்சியம் அந்த டீச்சர் வேலை, அதை விட்டுட்டு புருஷன் கூட ஊருக்கு வான்னு கூப்பிட்டா இது என்ன நியாயம்? ரத்னா இது எப்படி ஏத்துக்கிட்டு அவ கிளம்புவா? ரத்னாவை போன்னு சொல்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய தப்பு, இதை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம்.
டே பிடிவாதம் பிடிக்காதடா, கொஞ்சம் சாஞ்சு கொடுத்து போனா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதைக்கு அவங்கள சமாதானம் பண்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லு, இதுதான் முடிவுன்னு முடிவை சொல்லிடாதேன்னு சொல்லி பரணி சாதுவா சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க. சண்முகமும் சரி பார்க்கலாம் வான்னு பேசிட்டு வராங்க. அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் என்ன சண்முகம், நாங்க எடுத்த முடிவு சரிதானே, எங்க முடிவுக்கு நீங்களும் கட்டுப்படுறீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ சண்முகம் ரத்னாவை பார்க்குறாங்க.
ரத்
ரத்னா இதுக்கு சம்மதிக்காதேங்கிற மாதிரி தலையசிக்கிறாங்க. இதை பார்த்த சண்முகம், இதை பாருங்க, அறிவழகன் வரட்டும், அறிவழகனும் ரத்னாவும் இதுக்கு சேர்ந்து அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன், அவங்க முடிவுக்கு நானும் சம்மதம் தெரிவிக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
கம்
என்ன சண்முகம், என்னதான் இருந்தாலும் நீ சொன்னா ரத்னா கேட்பாங்கிறாங்க. நான் சொன்னா கேட்பா, ஆனா அவ இன்னைக்கு ஸ்கூலுக்கு டீச்சர், அவ வாழ்க்கையில பிரச்சனைனா அதுக்கு நான் முடிவெடுப்பேன், ஆனா அவளோட லட்சியத்தை உடைக்க நான் தயாராகல, இது ரத்னா எடுக்க வேண்டிய முடிவு, இதுல நான் குறுக்கிட மாட்டேன்னு சண்முகம் விளைவிக்கிறாங்க.
அ
அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் ரத்னா கிட்ட கேட்கறாங்க, இதை பார் ரத்னா, நீயும் அறிவழகனும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, கல்யாணம் பண்ணி இவ்வளவு நாளா கூடாத கஷ்டமெல்லாம் என் பையனும் கஷ்டப்பட்டுட்டான், இதுக்கப்புறமாவது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம், எங்க ஆசைக்கு நீ முற்றுப்புள்ளி வைக்காம அறிவழகனோட சேர்ந்து நீயும் இந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வந்துருமான்னு கூப்பிடுறாங்க.
ப
அப்படி ஒரு வேலை அறிவழகனோட வாழ்றதை விட இந்த வேலை தான் உனக்கு முக்கியம்னு நினைச்சீன்னா அதுவும் உன்னோட இஷ்டம்தான். நாங்கள் அறிவழகனை கூட்டிட்டு ஊருக்கு போகிறோம், எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், அவங்க கூட நாங்கள் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அறிவழகனுக்கு இந்த வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவை சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரத்னா அறிவழகன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியே இவங்களா ஒரு முடிவு எடுத்துட்டாங்களே, இதை பற்றி அறிவழகன்கிட்ட பேசிட்டு நான் சொல்றேன்னு சொல்லிடுறாங்க ரத்னா. நல்ல முடிவாக சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு அறிவழகனோட அப்பாவும் அம்மாவும் அங்கேருந்து போறாங்க. இங்கே ரத்னா அண்ணன் என்னன்னு இது இப்போ திடீர்னு இப்படி ஒரு புது பிரச்சனை கிளம்பிருச்சேங்கிறாங்க. லே ரத்னா, இது நீயும் அறிவழகனும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு, இதுல நான் தலையிட மாட்டேன்னு சொல்லிடுறாங்க சண்முகம். முத்துப்பாண்டி அறிவழகனை கூட்டிட்டு வராங்க. அறிவழகன் வந்து ரத்னா கிட்ட பேசுறாங்க. இதை பார் ரத்னா, நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் போதும், நான் உன்னை விரும்பினேன், நீயும் என்னை விரும்பி இருக்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாம். உனக்கு டீச்சர் வேலை தான் முக்கியம்னு நீ நினைச்சீன்னா உன்னோட வேலையை நீ விட வேண்டாம், நம்ம இங்கிருந்து வேற ஊர்ல போய் வேலை பார்த்து பொழைச்சிக்கலாங்கிறாங்க. இதை கேட்ட ரத்னா, இல்லை எங்க அண்ணனை விட்டு என்னால் வர முடியாதுங்கிறாங்க. பரணி வந்து ரத்னாவுக்கு எடுத்து சொல்றாங்க, இதை பார் ரத்னா, உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ கைவிட்டுறாத, லட்சியம்தான் பெருசுன்னு நினைச்சா வாழ்க்கை கோணலாயிடும், நல்லா யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிடுறாங்க பரணி. பரணி மேலே கோபப்படுறாங்க ரத்னா. யார் என்ன சொன்னாலும் சரி என்னோட லட்சியத்தை நான் கைவிட மாட்டேன், கூடவே எங்கள் அண்ணனையும் விட்டு நான் பிரிய மாட்டேன்னு ரத்னா முடிவாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அறிவழகன் என்ன சொல்ல போறாருங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.